எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
ம்.
தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு குதிரை. குழாம்புக்கு மேலே 45 இன்ச்சு வருது. நல்ல குணம் உள்ளது, வண்டி பழக்கம் உள்ளது. சுழி 9 சுழி சுத்தம். எந்த ஒரு கெட்ட குணமும் அதுக்கிட்ட இல்லை. நல்ல குணம், வண்டியில் போகிற பல குணம் உள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூரில் இருக்குது. நாலு காலும் வெள்ளை, நெத்தியும் வெள்ளை இருக்குது, சின்ன சுட்டி மாதிரி வெள்ளை இருக்குது. விலைக்கு வேணும்னா 35,000 ரூபா விலை சொல்கிறார் அண்ணன். இல்லை மாத்தலுக்கு வேணும்னா இந்த குதிரையை கொடுத்துட்டு இதை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, ஒரு 47 இன்ச்சில் இருக்கிறது உங்கள்கிட்ட இருந்தால் கூட கொடுத்துட்டு இதை வாங்கிக்கலாம். அதுக்கான மேலே என்ன வேணுமோ நம்ம பேசிக்கலாம். என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் போய் பார்க்குறதா இருந்தால் கூட நான் அட்ரஸ் தரேன், போய் பாருங்கள். இல்லை நானே வரணும்னாலும் கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போகலாம். முன்ன பின்ன அனுசரித்து கூட வாங்கிட்டு போகலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.